சார், என்கிட்ட ஒரு ரூ. 50,000 இருக்குது, இதை நான் இன்வெஸ்ட் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்டில். ஃபார் the next 20 years நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, இதை ரெண்டு ஃபண்டாக ஃபிக்ஸட் டெபாசிட்னால இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண முடியாது. ஓகே. கோல்டு வந்து ஹெட்ஜ் அகேன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன் அப்படிம்பாங்க. கோல்டு என்ன பண்ணலான்னா இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணும். நீண்ட காலத்தில் பண்ணியிருக்கு. அதை விட 1% கூட கிடைக்கலாம், அல்லது இன்ஃப்ளேஷன் அளவுக்கு இருக்கும். ரூ. 50,000க்கு நீங்கள் வந்து நிலம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். எங்கேயாவது ஒரு ஊர் கோடியில் எங்கேயாவது வாங்கலாம். வாங்கினா அது வந்து எப்படி க்ரோ ஆகும் அப்படிங்கிறது நோபடி நோஸ். நீங்கள் வாங்கக்கூடிய அந்த 50,000 வாங்கக்கூடியது வந்து இன்னும் 20 வருஷம் கழிச்சு கூட அந்த ஏரியா இம்ப்ரூவ் ஆகாமல் இருக்கலாம், அல்லது வந்து பெருசாக அப்ரிஷியேட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அதை பொறுத்தவரையும் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கண்ணை கட்டி கல் எறிகிற மாதிரி தான் வந்து ரியல் எஸ்டேட்டில். தங்கம் வந்து லாஸ்ட் ஒன் இயர் வந்து 30-35% மேலே ஒன் இயர் ரிட்டர்ன். இதே இது ஸ்டாக் மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் -10, இது +30. தங்கத்தில் ஏதாவது பண்ணணும்னா ஏற்கனவே நீங்கள் பண்ண முதலீடு வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 50% ரிட்டர்னா it's a time to sell gold.
Okay.
இல்லை நாங்கள் கோல்டெல்லாம் விற்க மாட்டேன்னா நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள். This not the time to enter gold. அதே சமயத்தில் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு.
ஆனா இப்ப கோல்டு அதிகமா போய்கிட்டு இருக்குல்ல சார்?
கோல்டு அதிகமாக போயிருக்கு, நோ டவுட். இப்போ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வாங்கினா நெக்ஸ்ட் ஒன் இயரில் என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்? நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இந்த ரேலியில் கோல்டு 10,000 போகாது அப்படின்னு அடித்து சொன்னது. தங்கம் இங்கே என்றைக்காவது ஒரு வருஷத்தில் 100% கொடுக்குமா? என்றைக்குமே கொடுக்காது. லாங் டேர்மில் வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா இந்த ஃபால், இந்த கரெக்ஷனுங்கிறது வந்து இன்னெவிட்டபிள், அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
வணக்கம் சார்.
வணக்கம் பிரியங்கா.
ஸோ ஒரு அமௌண்ட் வந்து லம்சமா அமௌண்ட் வச்சிருக்கவங்க எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எவ்வளோ இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ என்கிட்ட ஒரு 50,000 இருக்கு அப்படின்னா ஒரு 20 வருஷத்துக்கு நான் போடணும்னா அதை எப்படி போடலாம், அதுக்கான ஒரு ரிட்டர்ன்ஸ் எனக்கு எப்படி இருக்கும் சார்?
ஓகே, இப்போ உங்கள்கிட்ட ரூ. 50,000 உங்கள்கிட்ட இருக்குது, 20 வருஷம் இந்த பணத்துடைய தேவை இல்லை அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து போட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு 7% வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது.
Okay sir.
அது வந்து ரொம்ப கம்மியான interest, that too for the 20 years. இப்போ கோல்டில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னதுன்னா கோல்டில் லாஸ்ட் ஒன் இயரில் 30% கிடைச்சிருக்கு. நீங்கள் வந்து கோல்டில் 30% கிடைச்சிருக்கு, இதே மாதிரி எனக்கு 30% வந்து நெக்ஸ்ட் 20 இயர்ஸ்னால் நடக்கவே நடக்காது. ஸோ என்ன பார்க்கணுன்னா லாஸ்ட் 20 இயர்ஸ், லாஸ்ட் 10 இயர்ஸ், 15 இயர்ஸில் கோல்டுடைய ஆவரேஜ் ரிட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டுடைய ஆவரேஜ் ரிட்டர்ன் 9%. ஸோ நீங்கள் 9% வந்து தங்கத்தில் போட்டிங்கன்னா கிடைக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் 7%, தங்கத்தில் போட்டிங்கன்னா 9%. ரூ. 50,000க்கு நீங்கள் வந்து நிலம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். எங்கேயாவது ஒரு ஊர் கோடியில் எங்கேயாவது வாங்கலாம். வாங்கினா அது வந்து எப்படி க்ரோ ஆகும் அப்படிங்கிறது நோபடி நோஸ். நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ரூ. 50,000 வாங்கக்கூடிய இது வந்து இன்னும் 20 வருஷம் கழிச்சு கூட அந்த ஏரியா இம்ப்ரூவ் ஆகாமல் இருக்கலாம். அல்லது வந்து பெருசாக அப்ரிஷியேட் ஆகாமல் இருக்கலாம். இது வந்து ஸோ அதை பொறுத்தவரையும் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கண்ணை கட்டி கல் எறியிற மாதிரி தான் வந்து ரியல் எஸ்டேட்டில். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ். ஸ்டாக்ஸில் வந்து ரூ. 50,000க்கு நீங்கள் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வாங்க முடியாது. ஒரு ஸ்டாக்கோ 2 ஸ்டாக்கோ தான் வாங்குறீங்கன்னா, அந்த ஸ்டாக் வந்து நெக்ஸ்ட்டு 20 இயர்ஸ் வந்து எப்படி பண்ணும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட்டு 20 இயர்ஸ் அல்லது லாஸ்ட்டு 10 இயர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து லாங் டேர்மில் வந்து அதோடைய ரிட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15% வரையும் ஈஸியாக கிடச்சிருக்கு. நான் ஒரு கன்சர்வேட்டிவாக ஒரு 13% அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டால் கூட, இப்போ பாருங்கள், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 7%, தங்கத்தில் 9%, அதுக்கப்புறமா மியூச்சுவல் ஃபண்டில் 13%. ஸோ இந்த 3 இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறத விட நீங்கள் you can choose உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து என்னென்னா 20 வருஷம் அப்படிங்கும்போது இந்த ரிஸ்க்கை பொறுத்தவரையும் மறந்துடுங்க. ஏன்னா ரிஸ்க்குங்கிறது வந்து when you are investing initial பீரியடில் தான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். 20 இயர்ஸில் பொறுத்தவரையும் ரிஸ்க்குங்கிறதே கிடையவே கிடையாது. So risk is minimised, risk is neglect, அதாவது ஃபுல்லாக அதை நெக்லெக்ட் பண்ணிடலாம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டர்ன் அது மட்டும் பார்க்கும்போதுன்னா obviously mutual fund will give a better return.
mutual. ஆனாலும் வந்து இப்போ எனக்கு கோல்ட்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும் அப்படின்றவங்களும் பண்ணலாமா சார்?
இல்லைங்க, அதான் சொன்னேன் இல்லையா, இப்போ நான் சொல்லியாச்சு உங்களுக்கு வந்து ஒன்றில் 7%, ஒன்றில் வந்து 9%, இன்னொன்றில் 13%. ஓகேங்களா?
Okay sir.
So நான் என்கிட்ட பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் 13% நான் மியூச்சுவல் ஃபண்டில் தான் போடுவேன். இப்போ உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஓகே சார், 13 எனக்கு கோல்டும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னதுன்னா நீங்கள் probably you can invest ₹25,000 in gold, 25,000 in mutual fund. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 9%, அதில் ஒரு 13%. ஸோ எஃபெக்டிவாக வந்து you'll get 11%. இங்கே நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா அந்த 11%க்கும் 13%க்கும் 20 வருஷத்தில் that will be ஒரு வந்து ஒரு 1.5 லட்சம் 2 லட்ச ரூபா டிஃப்ரென்ஸ்.
Oh! Okay sir.
அதை வந்து நம்ம லூஸ் பண்ணணுமாங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும்.
Okay, okay sir. இப்போ வந்து லாங் டெர்ம் இன்வெஸ்ட்மென்ட் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இன்ஃப்ளேஷன வச்சு நம்ம யோசிக்காம இருக்கவே முடியாது. ஸோ இந்த இன்ஃப்ளேஷனும் இருக்கு, லாங் டைம் கோலும் இருக்கு. அப்போ அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏதாவது யூஸ் பண்ண முடியுமா சார்? இன்ஃப்ளேஷனையும் நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா?
அதான் இன்ஃப்ளேஷனை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்னால இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண முடியாது.
ஓ.
ஓகே, கோல்டு வந்து ஹெட்ஜ் அகெயின்ஸ்ட் இன்ஃப்ளேஷன் அப்படிம்பாங்க. கோல்டு என்ன பண்ணலான்னா இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணும், நீண்ட காலத்தில் பண்ணியிருக்கு. அதை விட 1% கூட கிடைக்கலாம், அல்லது இன்ஃப்ளேஷன் அளவுக்கு இருக்கும்.
ஓகே.
மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி ஒரு 3-4% மேலே ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த லாங் டேர்ம் இன்ஃப்ளேஷன் வந்து உங்களுடைய மைண்டில் வந்ததுன்னா, இப்போ இருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் out, only thing gold and mutual fund. So கோல்டில் வந்து இன்ஃப்ளேஷனோட கொஞ்சம் கூட கிடைக்கும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்னும் கூட கிடைக்கும்.
இப்போ ஒரு பிகினருக்கான போர்ட்ஃபோலியோ அப்படின்னு பார்க்கும்போது, அது எப்படி வந்து நீங்க உங்ககிட்ட வராங்க, ஒரு ப்ரிஃபர் நீங்க பண்றீங்க. ஒரு நீங்க வந்து ஒரே இதுல பண்ணாம நெறைய இதுல இன்வெஸ்ட்மென்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு டைவர்சிஃபிகேஷன் மோட்ல வந்துட்டு நீங்க வந்து பண்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்க ஒருத்தருக்கு?
இல்லை, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பர்டிகுலர் கேஸை எடுத்துங்க. சப்போஸ் நீங்கள் வரீங்க, இப்போ ஃப்ரெஷ்ஷாக வரீங்க. சார் என்கிட்ட ஒரு ரூ. 50,000 இருக்குது, இதை நான் இன்வெஸ்ட் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்டில், ஃபார் the next 20 years நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, இதை ரெண்டு ஃபண்டாக, ஒரு ஃபண்டு 25,000, இன்னொரு ஃபண்ட் 25,000. ஒரு 25,000 ஸ்மால் கேப் ஃபண்ட், இன்னொரு 25,000 வந்து மிட் கேப் ஃபண்ட். அதில் நான் போடும்போது என்னென்னா, முன்னாடி சொன்ன 13% நார்மலாக சொன்னதில் இங்கே வந்து 15% வரையும் சான்ஸ் இருக்குது. ஸோ 13%-ல் கிடச்சிது அப்படின்னதுன்னா உங்களுடைய 50,000ங்கிறது வந்து 5.75 லேக்ஸ் கிடைக்கும். அதே இது 15%ன்னு பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா கிடைக்கும்.
Okay sir.
ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒவ்வொருத்தர் பொறுத்து வேறுபடும். இதே கொஷினை இன்னொருத்தர்ட்ட கொடுத்தீங்கன்னா, நான் வந்து ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் போட மாட்டேன், நான் லார்ஜ் கேப் தான் போடுவேன் அப்படின்னதுன்னா, அது அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், அது வந்து ஒவ்வொருத்தருடைய இதை பொறுத்து இருக்கும். என்னால் வந்து இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் போட்டு அந்த ஃபண்டை வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது. அவங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு அதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ்.
சரி, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ஸ்டாக் மார்க்கெட் எடுத்துக்கிட்டாவே நாளைக்கு வந்து கிராஷ் ஆகுமா? இல்ல எப்படி இருக்கும்? என்னன்னு தெரியாது. சப்போஸ் இப்போ வந்து நாளைக்கு வந்து கிராஷ் ஆகுது அப்படின்ற பட்சத்துல, என்னுடைய போர்ட்ஃபோலியோவ நான் எப்படி வந்து பாதுகாத்துக்க முடியும்? சப்போஸ் கிராஷ் ஆகுற டைம்ல நான் எந்தெந்த மாதிரியான மெத்தடோ இல்ல ஸ்ட்ராட்டஜியோ யூஸ் பண்ணா என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஓரளவுக்கு என்னால மேனேஜ் பண்ண முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க. இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிட் சமயத்தில், அல்லது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்க. இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னதுன்னா, அவங்க லெட்டஸ் சே ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு ரூ. 10,00,000 போட்டிருந்தாங்க அப்படின்னதுன்னா, லாஸ்ட் செப்டம்பரில் அந்த ரூ. 10,00,000 வந்து ரூ. 18,00,000 இருந்தது. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த 10 வந்து 18 ஆனது. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு ரூ. 16,00,000 இருக்குது. ஓகே. ஸோ 10 லட்சத்துலேருந்து 16 லட்ச ரூபாங்கிறது still it is a good money. 60% in 3 years is a very good return. ஆனால் இன்வெஸ்டர் நான் வந்து 18ஐயும் கண்ணால் பார்த்துட்டேன். 18 கண்ணால் பார்த்துட்டு இப்போ 16 அப்படிங்கிறது எனக்கு வந்து அந்த கீழே இறங்குனது வந்து எனக்கு லாஸ்ன்னு தோணுது. Actually I am not losing anything, but என்னுடைய கெயினில் கொஞ்சம் லாஸ். ஓகேங்களா? இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ வந்து இத வந்து புரொடெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னதுன்னா, சில பேர் என்ன சொல்லுவாங்க, வேல்யூவேஷன் ஜாஸ்தி. அப்பயே வந்து நீங்க வந்து வெளியில வந்திருக்கலாம் அப்படின்னதுன்னா, வேல்யூவேஷன பொறுத்தவரையும் 2024லேருந்து தான் மார்க்கெட் விழுந்தது. 2023லயே நெறைய பேர் கூரையில நின்னு கத்துனாங்க. வேல்யூவேஷன் ஜாஸ்தி, வேல்யூவேஷன் ஜாஸ்தின்னு கத்துனாங்க. 1 இயர் வந்து அவங்க சொன்னதுக்கு அப்புறமே மார்க்கெட் 60, 70% ஏறுனது. ஸோ அதனால வேல்யூவேஷன் அப்படிங்கிறது வந்து it is very very difficult to கரெக்ட்டா ஸ்பாட் அவுட் பண்ண முடியாது. ஸோ நீங்க வந்து லாங் டெர்ம்ல வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவ பில்ட் பண்றீங்க அப்படின்னதுன்னா, இந்த ஃபால், இந்த கரெக்ஷன்ங்கிறது வந்து இன்னெவிட்டபிள். அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து என்னன்னா, எப்ப பாதிக்கும் அப்படின்னதுன்னா, என்னுடைய இன்வெஸ்ட்மென்ட் வந்து ஒரு 2, 3 இயர்ஸ்ல அதோடைய ரிட்டர்ன பார்க்கணும் அப்படிங்கும்போது, இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து பாதிக்கும். அதே இது வந்து நீங்க 5 இயர்ஸ், 10 இயர்ஸ் அது மாரி பண்ணீங்கன்னா, இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அது ஒண்ணுமே இல்லாம again you will be making ஒரு 13, 15% வந்து ஈஸியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு.
இப்போ மார்க்கெட் ஏத்த மாதிரி அந்த ட்ரெண்ட்ல வந்து எப்படி வந்து என்ன நானே வந்து அப்டேட்டடா வச்சுக்க முடியும்? அதுக்கு வந்து நான் என்னென்னலாம் பண்ணுனா வந்து மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அது எப்படி போகும்? எந்த மாதிரி இருக்கும்? இப்போ ஒரு சடனா ஒரு கிராஷ் ஆகுது, இல்ல கிராஷ் ஆகுற மாரி இருக்கு அப்படின்னாலும், அத நான் வந்து அனலைஸ் பண்ணணும். ஸோ எந்தெந்த மாதிரியான இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணணும்?
சீ, இப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க. நீங்க வந்து you are in a different profession. நீங்க ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க. அந்த ப்ரொஃபஷன்ல யார் யாரெல்லாம் ஒவ்வொரு ப்ரொஃபஷன்ல இருக்காங்களோ, அவங்க இன்னைக்கு வந்து ஃபுல்லா டைட்டா இருக்கு அவங்களுக்கு. முன்னாடிலாம் 9 to 6 அப்படி 9:30 to 6 o'clock office அப்படிம்பாங்க. இன்னைக்கு யாருமே 9:30க்கு போறது தான் அவங்க கையில இருக்கே ஒழிய, 6 ஓ கிளாக்குக்கு வந்து வெளியில வர்றதுங்கிறது வந்து நெறைய ப்ரொஃபஷன்ல கிடையாது.
கிடையாது.
ஓகே. அப்ப வந்து என்னன்னா, உங்களுடைய கரண்ட் ஜாப் வந்து it is demanding more time. அதுக்கே நெறைய டைம் குடுக்கும்போது, உங்கனால இந்த மாரி இந்த ஸ்டாக் எப்படி போயிருக்கு, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ப்ராக்டிகலா அது பாசிபிளே கிடையாது. நம்பர் 1. நீங்க வந்து சார் நீங்க பாசிபிள் கிடையாதுன்னு சொல்றீங்க. பட் எனக்கு அதில இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால நான் I want to study, I want to இதுன்னா, நீங்க அது அது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு கத்துக்கிறீங்க, ஓகே. பட் அதனால கத்துக்கிறதுனால, ஏன்னா கத்துக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் நாலேட்ஜ் இருக்குமே ஒழிய, அந்த நாலேட்ஜ் இன்னும் டேஞ்சர். ஒண்ணு தெரியாம இருக்கலாம், அல்லது நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த அரைகுறை நாலேட்ஜ் வந்து என்னன்னா, இப்ப நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா, அது எல்லாத்தையும் நீங்க கொஸ்டின் பண்ணுவீங்க. இது என்ன? அது என்னன்னு? Because உங்களுடைய அந்த அரைகுறை நாலேட்ஜ். ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னதுன்னா, நீங்க வந்து பெட்டர் ஒண்ணு ஃபுல் டைமா நீங்களே பண்ணணும். ஃபுல் டைம் எப்போ உங்கனால பண்ண முடியாதோ, you trust somebody.
Okay.
நீங்க வந்து இப்ப எங்க மூலமா பண்ணும்போது என்னன்னா, உங்களுடைய எல்லா கொஸ்டின், எல்லா டவுட்டும், இப்ப மார்க்கெட்ல ஏதாவது ஒரு நியூஸ் வருது, அங்க சண்டை வந்ததுன்னா என்ன பண்ணணும்? எது பண்ணாலும் நீங்க you have somebody to ask. அப்படி இல்லன்னா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க வந்து என்னன்னா, உங்களுடைய ஜாப் வந்து என்ன இன்வெஸ்ட்மென்ட் வேணும்? என்ன இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறீங்க? உங்களுடைய அப்ஜெக்டிவ் என்ன? அப்படிங்கிற உங்களுடைய தேவைகள வந்து நீங்க கரெக்ட்டா உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், அந்த ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா, அவங்க வந்து உங்களுக்கான போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒன்ஸ் இன் இயர் நீங்கள் அதை ரிவ்யூ பண்ண போகிறீங்க. சப்போஸ் நான் ஒரு போர்ட்ஃபோலியோ உங்களுக்கு கிரியேட் பண்ணுறேன், அது வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இல்லை ஒன் இயர் கழிச்சு அப்படின்னா, you have a free to move. ஒன்றா என்ன மாதிரி இன்னொருத்தர்ட்ட நீங்கள் போகலாம், அல்லது நீங்களாவே எடுத்து பண்ணிக்கலாம். நான் நல்லா பண்ணேன்னா you can continue. அதனால் வந்து you are not losing anything. So better வந்து நீங்கள் அதில் உட்காந்து நான் இதை பார்க்கணுமா அதை பார்க்கணுமான்னா அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நிறைய there are so many moving parts, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து it's not worth the time. அதுக்கு அந்த டயத்தை வந்து நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ், அப்கிரேட் கோர்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு 1 ஆர் 2 ப்ரொமோஷனாவது வாங்கலாம்.
இல்ல ஒரு சில பாயிண்டாவது நம்ம நோட் பண்ணிக்கணும் அப்படின்னா
இல்லை, நீங்கள் தெரிஞ்சுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே, நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்வெஸ்ட் பண்ணாத வரையும் ஓகே. இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் என்ன சொல்கிறேன், என்னைய மாதிரி இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்புட் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். இப்போ ரீசெண்ட் ஃபினான்ஷியல் ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் இன்றைக்கி வந்து தங்கத்தை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து என்னென்னா, because stock market வந்து ரிட்டர்ன் கம்மியாக இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அதை ஒட்டி இருக்கிறதுனால அதோடைய ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக எந்த அசட் கிளாஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதோ அதை நோக்கி தான் எல்லோரும் பேசுகிறாங்க. அதை பற்றி தான், அதில் தான் எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போதுமே நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நார்மலில் இருக்கா, ஓகே, அதாவது ஃபேர் வேல்யூவில் இருக்கா, டிஸ்கவுண்ட்டில் இருக்கா, அல்லது ப்ரீமியத்தில் இருக்கா. இப்போ வந்து தங்கத்தை எடுத்துட்டிங்க அப்படின்னா, தங்கம் வந்து லாஸ்ட் 1 இயர் வந்து 30-35% மேலே 1 இயர் ரிட்டர்ன். ஸோ 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% வந்திருக்கு. ஸோ இதே இது ஸ்டாக் மார்க்கெட் வந்து லாஸ்ட் 1 இயரில் -10, இது +30. அப்போ யோசிச்சு பாருங்கள், -10க்கும் +30 கிட்டத்தட்ட 40% வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணால், தங்கத்தில் வந்து நீண்ட கால முதலீடை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. If at all நீங்கள் வந்து தங்கத்தில் ஏதாவது பண்ணணும்னா, ஏற்கனவே நீங்கள் பண்ண முதலீடு வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 50% ரிட்டர்னா it's a time to sell gold. இல்லை நாங்கள் கோல்டெல்லாம் விற்க மாட்டேன்னா நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள். This not the time to enter gold. அதே சமயத்தில் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு.
ஆனா இப்ப கோல்டு அதிகமா போய்கிட்டு இருக்குல்ல சார்?
கோல்டு நாங்கள் கோல்டு அதிகமாக போகுது, ஓகேங்களா.
அதிகமா போற
இப்போ நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, கோல்டு அதிகமாக போயிருக்கு, நோ டவுட். இப்போ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வாங்கினா நெக்ஸ்ட் 1 இயரில் என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்?
இதுக்கப்புறம் ஏறுனாதான் அதுக்கான ஒரு
இது அதாவது ஒன்று பயங்கரமாக ஏறிடுச்சு, இனிமேல் அதில் ஏறுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போயே பார்த்தீங்கன்னா 9290 is the peak. இன்றைக்கி வந்து 8700, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 600 கம்மியாக இருக்குது. ரூ. 600 நீங்கள் பாயிண்ட்டில், அதாவது பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 7.5%. So 7.5% in a matter of ஒரு 3 வீக்ஸில் வந்து கோல்டு இறங்கியிருக்கு. ஸோ நீங்கள் கோல்டு ஏறிட்டே போகும் நீங்கள் இல்லையா? கோல்டெல்லாம் ஏறல, இப்போ வந்து இறங்க ஆரம்பிச்சிட்ருக்கு.
ம்.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, முன்னாடி நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இந்த ரேலியில் கோல்டு 10,000 போகாது அப்படின்னு அடித்து சொன்னது. அவ்வளோ பேரும் அதெல்லாம் கிடையாது, 10,000 போகும் 10,000 போகும்னா எல்லாரும் சொன்னாங்க.
அதுக்கேத்த மாதிரி 9000 ஓரளவுமே வந்து
நான் என்ன சொல்கிறேன், 9000 போகலாம், 9900 கூட போகலாம்.
ம்.
நான் சொன்னது என்ன, 10,000 போனால் தான் நீங்கள் கேட்க முடியும். போச்சா?
Okay okay.
போகலை.
ம்.
நான் பேசுனது வந்து 22 கேரட் கோல்டு, 24 பற்றி நான் பேசவே இல்லை.
Okay okay.
I'm talking ஏன்னா 22 கேரட் கோல்டு தான் நம்ம ஆபரண தங்கம். அதுதான் நம்ம டே இன் அண்ட் டே அவுட் அதை தான் ட்ராக் பண்ணுறோம். 24 கேரட் கோல்டை வந்து நம்ம ட்ராக் பண்ணுறது கிடையாது. ஸோ நான் அதுதான் வந்து 10,000 போகாதுன்னு. இப்போ என்னாச்சு, முன்னாடி அந்த மாதிரி சொன்னவங்கெல்லாம் இப்போ கீழே இறங்கிடுச்சா? ஸோ இப்போ வந்து மேலே போகாதுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ உடனே என்ன சொல்கிறாங்க, இல்லை முன்னாடி வந்து நாட்டிலலாம் வந்து பயங்கரமாக ஒரு அன்சர்டனிட்டி இருந்தது, இப்போ வந்து போர் வந்து ஓரளவுக்கு இதாகிடுச்சு, இந்த டேரிஃப் வாரே வந்து 90 டேஸ் பாஸ் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா அது வந்து ஒரு நான் ஈவெண்ட்டாகவே போயிடும், அது ஒரு பெருசாக ஒன்றுமே இம்பேக்டே இருக்காது, அதனால் இனிமேல் கோல்டு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் கோல்டு பயங்கரமாக போகும்னு பேசினாங்களோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரீசெண்ட் இன்டர்வியூஸ்னால் அப்படியே உல்ட்டா ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் வந்து சொன்னது வந்து, இப்போ நான் அவங்க தப்பு நான் ரைட்டு அப்படின்னு சொல்லலை. என்னுடைய ஆர்கியூமெண்ட் வந்து என்ன அப்படின்னதுன்னா, ஒரு asset class just based on supply and demand, that too based on uncertainty, இது மாதிரி மூவ் ஆனதுன்னா அதுக்கு வந்து ஓரளவுக்கு தான் அதனால் மூவ் பண்ண முடியும், அதுக்கு மேலே ஸ்ட்ரென்த்து கிடையாது. இப்போ ஒரு கோழி வந்து இப்போ இது பண்ணதுன்னா இங்கேருந்து கூரை வரையும் அதனால் பறக்க முடியும். நீங்கள் வந்து இங்கேருந்து பறந்துருச்சு அப்படிங்கிட்டு இன்னும் கொஞ்சம் பறக்க முடியாது, அதனால் பறக்க முடியாது. தங்கம் அப்படி தான். தங்கம் வந்து இப்போ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்லேயே 100%, 150% 1 இயரில் கொடுத்துருக்கு. கொடுக்கறதுக்கான அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது. தங்கம் இங்கே என்றைக்காவது ஒரு வருஷத்தில் 100% கொடுக்குமா? என்றைக்குமே கொடுக்காது. புரியுதுங்களா? அதனால் அந்த அசட் கிளாஸ்க்கு அவ்வளோதான் வந்து இது இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எல்லோரும் சேஸ் பண்ணுறது வந்து அது அதில் வந்து நீங்கள் போகாதீங்க. அதே சமயத்தில் வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ரொம்ப நெக்லெக்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து ஸ்டில் ஒரு 10-15% டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறீங்க, ஒரு வந்து எனக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ் இருக்குது, 10 இயர்ஸ் அப்படின்னதுன்னா ஒன்று டிஸ்கவுண்ட்டில் வாங்கும்போது ஸோ ஃபேர் ப்ரைஸ்லேருந்தே நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ டிஸ்கவுண்ட்லேயே ஒரு 10% அப்படிங்கும்போது இந்த நெக்ஸ்ட்டு 3 to 5 இயர்ஸ்க்கான ரிட்டர்ன் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.